தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த ஆராதனைக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். ஆண்டவர் நல்லவர், எனவே நல்லதே நடக்கும். நண்பர்களே, ஒப்பு கொடுங்க, கிருபைக்கு ஒப்பு கொடுங்க, உங்களை முழுமையாய் ஒப்பு கொடுத்து செபிங்க. விடியற் காலை மூன்று மணி ஆராதனை ஆண்டவர் பெயரிலே ஆசீர்வாதமாய் இருக்கும்படியா நினைத்த காரியத்தில் உறுதியோடு இருக்கிற பொழுது வாழ்வாய் என்பதுதான் இன்றைக்கு செய்தி. எதிர்ப்புகள் எதுவாக இருந்தாலும், தடைகள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடு, செபி, ஆராதி. எனவே ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன், ஜெபிங்க. அப்பா நன்றி, வல்லவரை நன்றி, ஆண்டவரை துதிக்கிறேன். பிள்ளைகள் இன்றைக்கு என்னவெல்லாம் செய்கிறார்களோ, இதோ புதிய மாதத்திலே செப்டம்பர் மாதத்திலே இருக்கிறார்களே, அன்னையினுடைய பிறப்பு விழாவிற்காக தயாரிக்கிற நாட்களில அப்பா உம்மை துதிக்கிறோம், ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம், ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே இந்த நாளில் ஒவ்வொரு பிள்ளைக்காக ஒவ்வொரு பிள்ளைக்காக ஒப்புக்கொடு, ஒப்புக்கொடு. செபிங்க பிள்ளைகளை, செபிங்கள் பிள்ளைகளை. இது ஆசீர்வாதம், இது வல்லமை, இது ஆண்டவருடைய கிருபை நேரம், இது மகிமை நேரம். எனவே முழுமையாய் ஒப்புக்கொடு செபிங்க. எனவே இந்த திங்கட்கிழமையில நீங்க என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறீங்களோ, நீங்க எங்கெல்லாம் இந்த வாரங்களில திட்டங்களெல்லாம் வச்சிருப்பீங்கள, இந்த வேலையை முடிக்கணும், இதெல்லாம் செய்து முடிக்கணுன்றெல்லாம் வச்சிருப்பீங்கள, அது எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நற்கருணை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. செபிங்க, செபிங்க. இன்றைக்கு செய்தி இன்றைக்கு மிக அழகாக லூக்கா நற்செய்தி நான்காவது அதிகாரம் பதினாறுல இருந்து முப்பது வரை உள்ள இறை வார்த்தையிலே ஆண்டவர் நாசரேத்துக்கு வருகிறார். அங்கு தொழுகை கூட்டத்துக்கு செல்கிறார். அங்கு தன்னுடைய போதனையை தொடங்குகிறார். எசாயாவின் சுருளோடு அவரிடம் கொடுக்கப்படுகிறது. ஆண்டவரின் ஆவி என் மேலே என்று ஆண்டவர் தனது பணியை தொடங்குகிறார். ஒரு பணியை தொடங்குறது என்பது அவ்வளோ அலாதியான பிரியம். குறிப்பாய் நான் ஒரு குரு குரு மாணவனாய் இருந்து அந்த முதல் முதல்ல பணியை தொடங்குற அந்த வருடம் ரெண்டாயிரத்தி பதினைந்து மறக்க முடியாத வருடம். ஆவடியில என் பணியை தொடங்கினேன். ஆர்வமாக இருக்கும், ஒவ்வொன்றுமே புதிதாக செய்வோம். நீங்க ஒரு கனவோடு இருக்கிறீங்க, ஒரு லட்சியத்தோடு இருக்கிறீங்க என்றால் அன்பர்களே, அந்த வேலையை நீங்க தொடங்குறீங்க, ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது உங்க வீட்டுல ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடக்கணும், வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, அந்த முதல் நாள் கட்டுவதற்கான முதல் நாள். ஒரு தொழிலை தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த முதல் நாள். உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு, வேலையின் முதல் நாள் உற்சாகமாக இருக்கும். எனவே அன்பர்களே, அத்தகைய ஒரு உற்சாகம் தான் கடவுள். நற்செய்தியில் அதுதான் ஆண்டவர் தன்னுடைய பணியை தொடங்குகிறார், தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குகிறார், தனது போதனை பணியை தொடங்குகிறார். ஆனால் எதிர்ப்புகள்லாம் வருது, ஆனால் சமரசமே இல்லாம இருக்கிறார். எனவே மெசேஜ் என்னன்னா, சமரசம் இல்லாம இருங்க.
எதிர்ப்புகள் எல்லாம் வருதான். நீங்க எந்த துறையில் இருந்தாலும், நீங்கள் எந்த பணியில் இருந்தாலும் நிச்சயமாய் எதிர்ப்புகள் வரும். சமரசப்படுத்திக்காதீங்க, தைரியமா இருங்க. இயேசு தைரியமா நின்றார். அதனாலதான் இன்றைக்கு உலகம் அது பின்னால் இருக்கிறது. இயேசுவின் பின்னால் நாம். நீ தைரியமாயிரு, இந்த உலகம் பின்னாடி நிற்கும். நீ தைரியமாயிரு, சமரசம் ஒன்று செய்து கொள்ளாதே. ஆண்டவர் பார்வையில உறுதியாயிரு, தைரியமாயிரு. வல்லமை, அருள், ஆசீர்வாதத்தை பார்ப்பாய், கிருபையை நீ பார்ப்பாய், அதிசயங்களை நீ பார்ப்பாய். ஏனென்றால் ஏன் அவர் எதிர்த்தார்கள் என்றால், யூதர்கள் தங்களை மட்டும்தான் மீட்பு பெறக்கூடிய மக்கள், பரலோகத்துக்கு செல்லக்கூடியவங்க நினைச்சாங்க. ஆனால் இயேசுவின் போதனை எல்லோருக்குமா புறவினத்தார்களை சேர்த்துக் கொள்கிறார். ஆனா யூதர்கள் புறவினத்தார்களை எப்படி பார்த்தாங்கன்னா, புறவினத்தார்கள்லாம் நரகத்துல எரிகிற அந்த எரி கட்டையாக கடவுள் பயன்படுத்துவார்னு நினைச்சாங்க. ஆனால் கடவுள், நான் எல்லோருக்கும் வந்தேன், எல்லோருக்கும் மீட்பு, ஆண்டவரின் ஆவி என் மேல் உள்ளது என்ற வார்த்தையை சொல்வதன் மூலமாய் எல்லோருக்கும் மீட்பு என்று சொல்கிறார். ஆனால் யூதர்கள் தாங்கள் மட்டும்தான் மீட்பு அடைவோம்னு நினைச்சாங்க, புறவினத்தார்கள் மீட்பு அடைய மாட்டாங்கன்னு நினைத்தார்கள். ஆனால் இயேசுவின் வார்த்தை அவர்கள் கோபத்தை தூண்டியது, அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் கடவுள் உறுதியாயிருந்தார், தன் பணியிலே அவர் உறுதியாயிருந்தார். நீங்க கூட உறுதியாயிருங்க. உங்கள் எதிர்ப்புகள்லாம் இருக்கும் கண்டிப்பா. உங்க வாழ்க்கையில, என் குடும்பத்திலே எதிர்ப்பு இருக்கும், நீங்க வேலை செய்யற இடத்துல எதிர்ப்பு இருக்கும். ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. உங்க எதிர்ப்பு அதெல்லாம் வைங்க. இதுக்கான ஆராதனை உன் எதிர்ப்புகளுக்கு முடிவு, உன் பிரச்சனைகளுக்கு முடிவு. அப்பா நன்றி, வல்லவரே நன்றி, ஆவியானவரே நன்றி. எனவெல்லாம் எதிர்ப்புகள் இருக்கிறதோ, எனவெல்லாம் தடைகள் இருக்கிறதோ, அப்பா ஒப்பு கொடுக்கிற, இயேசுவே ஒப்பு கொடுக்கிற. ஓ தாய்மரியாவே, இந்த பிறப்பு தினத்தை தயாரிக்கிற வேலையில, அன்னையினுடைய திருவிழா நவநாளை கொண்டாடுகிற வேலையிலே அம்மா ஒவ்வொரு எதிர்ப்புகளை ஒப்பு கொடுக்கிற எங்களுக்காக ஜெபிங்க அம்மா, எங்களுக்காக பரிந்து பேசுங்க அம்மா, முழுமையா ஒப்பு கொடுக்கிற செபிங்க தாயே, செபிங்க தாயே. உங்கள் கவலைகள், உங்கள் எதிர்ப்புகள், உங்களை எதிர்க்கிறவர்கள், உங்களுக்கு எதிராக இருக்கிறவர்கள், உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது, அது மனிதர்களாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம், சில சூழல்களாக இருக்கலாம். ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. அப்பா மாற்றுங்க ஆண்டவரை, மாற்றுங்க நற்கருணை ஆண்டவர், மாற்றுங்க. ஆண்டவர் பெயரில எதிர்ப்புகள் உடையும், ஆண்டவர் பெயரிலே எதிர்ப்புகள் மீண்டு வருவாய், ஆண்டவர் பெயரிலே சாட்சியமாய் நிற்பாய், ஆண்டவர் பெயரிலே நீ சாதிப்பாய், நீ உயர்வாய், நீ வாழ்வாய். எனவே இந்த நாளில் தொடர்ந்து ஜெபித்து கொண்டு இருங்க. உங்கள் பணியை நீங்க தொடங்குங்க. வல்லமையான இறைக்கிருபையில வாழ்வீங்க. ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்தில் உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். அது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.